வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா pm kisan Pradhan Mantri Kisan Samman திட்டம், விவசாயிகளுக்கான வருஷத்துக்கு ஆறாயிரரூபா கொடுக்குற நிதியுதவி திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கலனா இப்போ என்ன பண்ணால் கிடைக்குன்றத விஷயத்த இப்போ நம்ம பார்க்கலாம். இதற்கு என்னென்ன தேவையான ஆவணங்கள், இதை நம்ம எங்கே போய் செய்யணும் அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான ஆவணங்கள்னு பார்த்தோன்னா நம்முடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒரு காப்பி, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் ஒரு காப்பி, சிட்டா ஜெராக்ஸ் ஒரு காப்பி, பேங்க் பாஸ்புக், அவ்வளோதான். வேறு ஒன்றும் நமக்கு பெருசாக இதில் தேவைப்பட போகிறது இல்லை. இது நாலு இருந்தால் போதும். இதை நம்ம எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா சிஎஸ்சி காமன் சர்வீஸ் சென்டர், உங்களுடைய ஊரில் இருக்கிற காமன் சர்வீஸ் சென்டரில் போயிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா அவங்க அப்ளை பண்ணி உங்களுக்கு தந்துடுவாங்க. இதை ஸ்டேட்டஸும் நீங்கள் அவங்ககிட்டயே செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். இது வரைக்கும் பண்ணாதவங்க பண்ணி பயனடைங்க. பண்ணவங்களுக்கு வரலன்றவங்க செக் பண்ணிவிட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்து பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்ருக்கோம், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.